எல்லாருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் வந்துட்டாலே இந்த வருஷத்தோட உலகம் அழிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பொருளி கிளம்ப ஆரம்பிச்சிரும். இப்படி ஏதாவது ஒரு பேரழிவு ஏற்பட்டால் எதிர்காலத்தை பாதுகாக்க உலக நாடுகள் சில திட்டங்களை வச்சிருக்கு. அதுதான் நார்வேல இருக்கக்கூடிய தீவான ஸ்பிட்ஸ்பெர்கனில் பனி சூழ்ந்த மலையோட ரொம்ப ரொம்ப ஆழத்தில் உலகளாவிய விதை பெட்டகத்தை வச்சிருக்கு. இதை டூம்ஸ் பெட்டகம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இரண்டாயிரத்தி எட்டில் தான் இதை உருவாக்கியிருக்காங்க. இந்த பெட்டகத்தில் நான்கரை மில்லியன் விதைகளை நம்ம பாதுகாக்க முடியும். ஒவ்வொரு பயிர் வகையிலையும் ஐநூறு விதைகள்னு மொத்தமாக இரண்டரை பில்லியன் விதைகளை பாதுகாத்து வச்சுருக்காங்க. இந்தியா சார்பில் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட விதை மாதிரிகள் இங்கே அனுப்பப்பட்டிருக்கு. இதில் சோளம், முத்து திணை, விரல் திணை போன்ற திணைகள், அரிய வகை பருப்புகளும் அரிசி வகைகளும் அடங்கும். இது மாதிரியே அது பக்கத்தில் ஆர்டிக் உலக காப்பகம் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் நோபல் பரிசு வாங்கினவங்களோட படைப்புகள், வாட்டிகனோட பண்டைய கையெழுத்து பிரதிகள், புத்தகங்கள், இசை, நவீன கலை, பிரபலமான அருங்காட்சியக படைப்புகள், முக்கிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாமே சேமிக்கப்பட்டிருக்கு. இந்த பெட்டகத்தில் இந்தியாவோட சார்பில் அஜந்தா குகைகளில் இருக்கக்கூடிய ஓவியங்கள், பீம்பேட்கா, தோலாவிரா தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலோட ஓவியங்களை எல்லாம் சேமித்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாஜ்மஹாலோட த்ரீ டி தரவுகள், அரசியலமைப்போட நகல், ரேரான கையெழுத்து பிரதிகள், இஸ்ரோவோட முக்கியமான பணிகளோட தரவுகள் இது எல்லாமே சேமிக்கப்பட்டிருக்கு. இந்த பெட்டகத்தை ஈஸியாக ஹேக் பண்ண முடியாது. கரண்ட் இல்லை அப்படின்னாலும் இது பாதுகாப்பாக இருக்கும். ஆயுதங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்போ இல்லை அணு ஆயுதங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புனால வரக்கூடிய சேதத்தை தவிர்க்கக்கூடிய அளவுக்கு இது ஆழத்தில் சேமிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு மனசில் என்னெல்லாம் பட்டதோ அதை எல்லாமே இதில் கமெண்டில் சொல்லுங்கள். புதிய தகவல்கள் ஏதாவது இருக்குன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.